இந்த கற்றோர் கூடியிருக்கும் அவையில், உணர்வாளர்கள் கூடியிருக்கும் அவையில், மணிவண்ணனை போல் வெற்றியாளர்கள் பேசிய இந்த அவையில் எனக்கும் பேச வாய்ப்பளித்த இளந்தமிழர் அணியை சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இப்படி ஒரு நிகழ்வு இங்கே நடக்கப் போகிறது. நான் வந்து இங்கே ஒரு விசிட் விசாலை வந்து அமெரிக்கால சுத்திட்டு இருந்தேன் ஒரு பணி நிமித்தம். அப்போ திரு தில்லைக்குமரன் அவர் சொல்லிட்டு இருந்தார், நீங்க கலிஃபோர்னியால வரப்போ இப்படி ஒரு நிகழ்வு இருக்கு, நீங்க கண்டிப்பா வாய்ப்பு இருந்தா நீங்க வந்து இங்க கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வற்புறுத்தி கேட்டுக்கிட்டாரு. அதோட இல்லாம என்ன வந்து அவர் வீட்டுக்கே வர வச்சு அவர் வீட்டுல தங்க வச்சு அவங்களுடைய மனைவி நிர்மலா அவர்கள் வந்துட்டு ஒரு உபசரிப்புனா என்னன்னு எங்களுக்கெல்லாம் காமிச்சாங்க. ஒரு 3 நாள் அவங்க கூடயே இருந்தோம். யாழினி, அறிவன் அவங்கெல்லாம் என்ன சகிச்சுக்கிட்டாங்க 3 நாளைக்கு. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் நேற்று மாலை எனது நேற்றைய மாலையை இனிய மாலையாக்கிய நண்பர்கள் தியாகராஜன், ஷாகுல் ஹமீத், நந்தகுமார் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். முதல்ல தில்லைக்குமரன் வீட்டில் இருந்தப்போ அவர் அந்த அவருடைய வரலாற்றை பற்றி நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே அமெரிக்காவில் எப்படி போராடிட்டு இருக்காங்க, என்ன விஷயம், அதெல்லாம் பற்றி நிறையா சொல்லிக்கிட்டு இருந்தாரு. நம்ம தியாகராஜன் கூட சொல்லிட்டு இருந்தாரு, தில்லைக்குமரன் தான் அந்த இளந்தமிழர் அணிக்கு தூண் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஓஹோ, தில்லைக்குமரன் வந்து மாரல் தூணா இருந்தா நீங்க பிசிக்கல் தூணா அப்படின்னு கேட்டேன் நம்ம தியாகராஜன். ஸோ அவர்கிட்ட நிறைய விஷயம் பேசிட்டு இருக்கிறப்போ அவர் இந்த ஆல்பாலாம் வந்து காமிச்சிட்டு இருந்தார் என்கிட்ட. அப்போ வந்துட்டு இந்த அலாஸ்காவை பற்றி சில அவங்க டூர் போயிருந்தாங்க, அலாஸ்காக்கெல்லாம் டூர் போயிருந்தார் தில்லைக்குமரன். அந்த ஆல்பாலாம் காமிச்சிட்டு இருந்தார், அதெல்லாம் நான் பார்த்துட்டு இருந்தேன். அதில் கிளேசியர்ஸ் எல்லாம் காமிச்சிட்டு இருந்தார், அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் போய் படுத்து தூங்கினேன். படுத்து தூங்கும்போது எனக்கு என்னவோ கிளேசியர் மேலே ஒரு டென்ட் கட்டி தூங்குற மாதிரியே இருந்துச்சு எனக்கு. என்னடான்னு கேட்டால் அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, அவங்க வீட்டில் எப்பவுமே ஹீட்டர் 55 டிகிரியில தான் வச்சிருப்பாங்களாம். 55 டிகிரியில வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் எதுக்கு ஹீட்ரு? 4 பெக்கு போட்டும் ஏறலைன்னா அப்புறம் எதுக்கு சரக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அவர் கூட இருந்த இந்த 3 நாள் எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அவங்க கூட இருந்தது, அவங்க வீட்டில் சாப்பிட்டது, அந்த நிறைய கலந்துக்கிட்ட விஷயங்கள். எப்போ பார்த்தாலும் அரசியல் பற்றி தான் பேசிட்டு இருப்பேன். எங்களுக்கு பேசுறதுக்கு வேற டாபிக்கே இல்லையா என்னன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் அரசியல், தமிழர் முன்னேற்றம், இப்போ நடக்கிற பிரச்சனைகள் என்ன, இதை பற்றி தான் பேசிகிட்டு இருப்போம். 12 மணி வரைக்கும்லாம் கூட பேசிக்கிட்டு இருந்திருக்கோம். அப்புறம் நண்பர்கள்லாம் சந்திச்சோம். இப்படி போய்கிட்டு இருந்தது. என் பெயர் செல்வராஜ் முருகையன். சென்னையில இருக்கேன். நான் சென்னையில இருந்து வந்திருக்கேன். பொதுவாக ஒரு 4 மாதத்துக்கு கூட 5 மாதத்துக்கு கூட இந்த ஒரு பணி நிமித்தம் யூஎஸ்க்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறது தான் போயிட்டு இருப்பேன். அப்போ இங்கே நிறைய உணர்வுகளை எல்லாம் சந்திச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். நான் வந்து நேத்தி முளைச்ச பேஞ்ச மலையில இன்னைக்கு முளைச்ச காலம் மாதிரி 2009 எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் புரட்டி போடப்பட்டதுன்னு சொல்லணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா 2009 இந்த மே மாசத்துல நடந்த அந்த அவலங்களை எல்லாம் பார்க்கும் பொழுதுதான் நாங்கெல்லாம் அந்த போராட்ட காலத்துக்கே வரோம். அதுக்கு முன்னாடி 83, 84 பள்ளி படிப்பின் போது ஏதோ ஸ்ட்ரைக் பண்றோம். ஸ்கூல்ல இருந்து ஸ்ட்ரைக் பண்ணினோம். 2-3 ஸ்கூல்ல எல்லாம் சேர்த்து போறது, மாவட்ட கலெக்டரை போய் சந்திச்சு அவருக்கு மனு கொடுக்கறது, இப்படியான போராட்டங்கள் தான் எங்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் கல்லூரி படிப்பின் போகும்போதும் அங்க வந்து இலங்கையிலிருந்து வந்த மாணவர்களை வந்துட்டு நாங்கள் ஊக்கப்படுத்தினது, அவங்களுக்கு உதவிகள் செஞ்சது அப்படிங்கிற அளவோடு இருந்த எங்க போராட்டம். சொன்ன மாதிரி தூங்கி கிடந்தோம் தான் சொல்லணும். அப்படி இருந்த போராட்டம் 2009 எங்கெல்லாம் திருப்பியும் உள்ள இழுத்துச்சு. என் கண்ணுக்கு முன்னாடி இப்படி ஒரு அநீதி நடக்குதே, இதெல்லாம் எப்படி தட்டி கேட்கலன்னா நம்ம எப்படி அப்படிங்கிற மாதிரி எங்களை உள்வாங்கியது. அப்ப முதல்ல எங்களை உள்வாங்கிய போராட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, 2009 சரஸ்வதி, பேராசிரியர் சரஸ்வதி தலைமையில பெண்கள் வந்துட்டு சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தாங்க தமிழ்நாட்டுல. அப்பதான் நான் திருப்பி உள்ள போறேன். நான் ஒரு வலைத்தள பத்திரிகையாளனா உள்ள போய் அவங்களை எல்லாம் பேட்டி எடுத்து அந்த செய்தியை வெளியாக்கணும்னு சொல்லிட்டு உள்ள போறோம். அங்க வந்துட்டு ஐந்து கோவிலான ஒரு நண்பர் சந்திக்கிறேன், பிரேம் நசீர்னு ஒரு நண்பரை சந்திக்கிறேன். அப்போ அவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்கெல்லாம் சீமானுடைய உதவியாளர்கள். ஸோ அப்போ அவங்களெல்லாம் சந்திச்சப்போ அப்போ சீமான் அவர் பேசிக்கிட்டு இருந்த விஷயம், சீமான் அப்போ ஒரு தனி ஒரு ஆளா போராடிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அப்போ அவர் கூட எல்லாம் சேர்ந்து போராடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட அப்புறம் போறோம். அந்த இணைஞ்சு அந்த போராட்டத்தில் கலந்து எங்களை எல்லாம் உள்வாங்கிய விஷயம் வந்துட்டு அந்த 2009 அப்படிங்கிற போது தான். அப்போ அந்த போராட்டத்தில் இருக்கும் பொழுது ஒரு சந்தர்ப்பத்தில் பார்க்குறேன், அந்த முத்துக்குமார் எழுதிய அந்த கடிதத்தை படிக்கிறேன். அந்த கடிதத்தை படிச்சா அவ்வளோ ஒரு அதுல ஒரு அந்த அவர் சொன்ன மாதிரி மணிவண்ணன் சொன்ன மாதிரி அந்த தீக்குளிச்ச விஷயங்கிறது அவன் உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவுமே எடுக்கல. அது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜி. அந்த லெட்டர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் லெட்டர் தான் சொல்லணும். அதோட நிறைய பாயிண்ட்ஸ் பத்தி தியாகமும் சொல்லியிருந்தாரு. அதை படிச்சு பார்க்கும்போது அடடா, இது இவ்வளவு நாள் இது நம்மளுக்கே தெரியலையே, ஜனவரியில வந்துட்டு 29 முத்துக்குமார் செத்து போயிருக்கோம், இவ்வளவு பெரிய கடிதம் எழுதியிருக்கேன் அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியவே இல்லை உண்மையில. ஏன்னா நான் வந்துட்டு போயிட்டு இருந்தேன், பிசினஸை பார்த்துட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது எனக்கு தெரியவே இல்லை. போதும் கருணாநிதி வந்துட்டு கண்டிப்பா இந்த முத்துக்குமார்ங்கிறவனுடைய ஒரு டாக்குமெண்ட் இல்லாமே பண்ணிடுவாங்க, அவனை வந்து வெளியில கொண்டு வரணும், அவனை பத்தி ஒரு விஷயங்களை நம்ம வெளில கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவெடுக்கிறோம். அப்ப நல்லதுரைன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் அவர்கிட்ட சேர்ந்து நாங்க பேசுறோம். நாங்க ஒரு கூட்டம் போடுறோம், ஒரு ஆலோசனை கூட்டம் போடுறோம், ஒரு 8 பேர் சேர்றோம். ஓகே, ஆளுக்கு 25,000 போடலாம், 2 லட்ச ரூபா செலவுல முத்துக்குமாரை நம்ம ஆவணப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறோம், ஒரு முயற்சி எடுக்கிறோம். அப்படி தொடங்கப்பட்ட முயற்சி அதுக்கப்புறம் ஒரு 10,000 DVD copy போடுற நிலைமைக்கு அது வந்தது. ஆக்சுவலா அது ஒரு 70 நிமிடம் எடுக்க வேண்டிய ஒரு ஆவணப்படமா இருந்தது. அப்போ நாங்க ஆரம்பத்துல இறங்கி அந்த விஷயங்கள் எடுக்கும்போது முத்துக்குமார் விஷயத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கதை வந்து முதலே தெரியாது எங்களுக்கு. தெரியாத மாதிரி யாருக்குமே அந்த முத்துக்குமாருங்கிற முழு ஒரு ஃபிகர் தெரியாது. அவன் வந்து ஒரு கதை தெரியாம இருந்தது. அப்ப போய் ஒரு புள்ளியில போய் நம்ம போய் ஆரம்பிச்சோம்னா, அவங்க அப்பாட்ட ஒரு பேட்டி எடுத்தோம்னா அப்புறம் அங்கேருந்து ஒரு லிங்க் கிடைக்கும், ஒரு லீடு கிடைக்கும். அப்புறம் ஒரு ஃப்ரெண்டை பார்ப்போம், அந்த ஃப்ரெண்டு கிட்டே இன்னொரு லீடு, அப்படியே போய் அந்த கதையை டெவலப் பண்ணணும் நாங்க. ஸோ அதனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு 24 hours footage எடுத்ததுக்கு அப்புறம் அதை எடிட் பண்ணி 70 மினிட்ஸாக கொண்டு வந்து ஒரு படத்தை உருவாக்கினோம். இதுல ஆரம்பத்துல என்னுடைய பங்கு அப்படிங்கன்னா ஒரு தயாரிப்பாளர் அப்படிங்கிற ஒரு இதுல நான் உள்ள இறங்கினேன். அதுக்கப்புறம் அந்த அதனுடைய வெயிட் ஒவ்வொருத்தையும் சந்திக்கும் பொழுது அவங்க அந்த முத்துக்குமாரை பத்தி தெரியாத நிறைய விஷயங்கள் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அந்த கணம் வந்து என்ன அப்படியே உள்ள இழுத்து நான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா உள்ள சேர்ற அளவுக்கு என்னோட பணியில விடுபடுத்திட்டு உள்ள போய் சேர்ற அளவுக்கு அதை என்ன உள்ள ஈர்த்து கொண்டு போயிடுச்சு அந்த முத்துக்குமார் அப்படிங்கிற அவருடைய ஈர்ப்பு. என்னோட வீட்டுல பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்துட்டு ஆதரவு கிடையாது, ஒரு சின்ன எதிர்ப்பு அப்படிங்கிற லெவலில் இருந்துட்டு இருந்தது. ஆனா வீட்டுக்காரங்க அப்புறம் எப்போ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான், இதெல்லாம் ஏன் அளவுக்கு மீறி என்ன பண்ற, இதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டுட்டே இருப்பாங்க. நான் வந்துட்டு இரவு பகலா இந்த வேலைக்கு போயிட்டு இருப்பேன். பகல்ல வந்துட்டு என்னோட வேலைக்கு பார்ப்பேன், இரவு முழுக்க போய் எடிட்டிங்ல போய் டேபிள் ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா 24 மணி நேரத்துக்கு 70 நிமிஷமா கொண்டு வருவேன். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு தடவை வந்துட்டு முத்துக்குமாருடைய ஆவணங்கள், அவனுடைய நகல்கள்லாம் எடுத்துட்டு வந்திருந்தோம். அவனோட சர்டிபிகேட்ஸ், அவன் படிச்சது அது இது. அதுக்கப்புறம் அவனுடைய டைரி எல்லாம் வச்சு எழுதி வச்சிருந்தான். அந்த டைரி ஒரிஜினல்லாம் கொண்டு போய் எங்க வீட்டுல வைக்கிற வாய்ப்பு கிடைச்சது எனக்கு. ஒரு வாரம் நான் வீட்டுல வச்சிருந்தேன். அப்ப அதை அம்மா புரட்டி பார்த்துருக்காங்க, மனைவி எடுத்து பார்த்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துருக்காங்க. 500க்கு 473 மார்க்கா, 94%. எப்படி 10th இவ்வளவு படிச்ச பையனா இவன், இவ்வளவு பிரில்லியண்டா. அதுக்கப்புறம் அப்படியே படிச்சு பார்த்தா அவன் சான்றிதழ், அவன் வந்து ஒவ்வொரு தமிழ் போட்டியில வாங்கின சான்றிதழ்கள், அவன் கட்டுரை போட்டியில வாங்கின சான்றிதழ்கள், பேச்சு போட்டியில வாங்கின சான்றிதழ்கள், அது பார்க்க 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 யாரை இழந்திருக்கோம் நம்ம, ஒரு அம்பேத்கர் மாதிரி யாராவது வந்திருக்க வேண்டிய ஒருவனை நம்ம இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து எல்லாத்துக்குமே அங்க வந்தது. அந்த கவிதைகள் அப்புறம் அந்த இதை டைரி எடுத்து படிக்கிறாங்க. அந்த டைரியில எடுத்து படிச்சா காதல் பத்தி எழுதியிருக்கான், புரட்சி பத்தி எழுதியிருக்கான், நட்பு பத்தி எழுதியிருக்கான், அந்த ஏழ்மை, சமணியம் ஒவ்வொன்றையும் அந்த கவிதைகள்லாம் அவ்வளோ ஆழமாகவும் இருக்கு, அதே மாதிரி ஹாஸ்யமாகவும் இருந்தது. இதெல்லாம் படிச்சு பார்த்தோன்னே அவங்களுக்கே வந்துட்டு சரி நம்ம பையன் சரியான பாதையில தான் போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி எனக்கு அன்னையிலேருந்து கிட்டத்தட்ட முழு இது கிடைச்சிச்சு. கிட்டத்தட்ட அந்த நட்புங்கிற ஒரு கவிதையை பார்த்துட்டு படிச்சுட்டு என் மனைவி கண்ணில் ஒரு துளி கண்ணீர் வந்ததை கூட நான் பார்த்தேன். ஸோ முத்துக்குமார்ங்கிறவன் அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் ஆளு. அவனுடைய அந்த அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்குங்களே, அந்த அந்த 14 பாயிண்ட் அவன் எழுதினாங்க அன்னைக்கு. நீங்க நிறைய பாயிண்ட் சொன்னார் தியாகராஜன், அதுல 2 பாயிண்ட் வந்துட்டு அன்னைக்கே இதுல வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு யாருக்கும் அந்த 3 பேருடைய உயிரை பத்தி அவ்வளவு பெரிய கவலை இல்லை, அது வந்து வழக்கு வரல. ஆனா அந்த 14 பாயிண்ட்ல ஒரு பாயிண்ட் இந்த 3 பேருடைய தூக்கு தண்டனையை வந்துட்டு ஒழிக்கிறோம்னு சொல்லி அன்னைக்கு எழுதியிருக்கான் அவன். எப்படி அவனால அதை ஃபோர்ஸி பண்ண முடிஞ்சதுன்னே தெரியல, அதை எழுதியிருக்கான். அதே மாதிரி அப்புறம் நம்ம ஆனா இவங்க அன்புடைமை சொன்ன மாதிரி இலங்கை பத்திரிகையாளர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு கருத்து எழுதி வச்சிருந்தான். அப்புறம் சிங்களவர்கள் வந்துட்டு அகதிகளாக தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கணும் அப்படிங்கிறத பத்தி எழுதியிருந்தான். ஸோ அன்புடைமையான திருமதி நளாயினி சொன்ன அந்த அன்புடைமை பத்தி அங்கேயும் அதில் குறிச்சிருந்தான். ஸோ அப்போ முத்துக்குமார்ங்கிறது ஒரு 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 பெரிய பிரமிப்பு அந்த முத்துக்குமார்ங்கிற அது அவனை பத்தி படம் பண்ணி முடிச்சோன்னா என்னெல்லாம் வந்து அதுக்கப்புறம் அந்த போராட்டத்துல முழுசா உருவாங்கினேன். அதுக்கப்புறம் கடைசியில சத்யராஜ், அமீர் அவங்க வந்துட்டு அந்த ஆவணப்படத்தை வெளியிட்டாங்க. ஒரு நிகழ்வுல 70 நிமிஷம் திரையிட்டு அந்த ஆவணப்படத்தை வெளியிட்டாங்க. அப்ப சத்யராஜ் ஒரு கருத்து சொன்னாரு, இந்த முத்துக்குமார் அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து ரொம்ப நீங்க வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் பாருங்க. இது ஒரு 7 நிமிஷம் ஓடக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி, அதை நீங்க பாருங்க. அப்ப அவர் பார்த்து சொன்னாங்க, இது வந்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து எப்படி நம்ம வந்துட்டு இந்துக்கள் வீட்டுல பகவத்கீதை இருக்கோ, முஸ்லீம் வீட்டுல குரான் இருக்கோ, பைபிள் இருக்கோ, கிறிஸ்டின் வீட்டுல, அது மாதிரி இது வந்து நம்ம ஒவ்வொரு தமிழர் வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு வரலாறு. இது வைக்கணும். இதெல்லாம் நம்ம வைக்கலைன்னா நம்ம வந்துட்டு பெரிய ஒரு நம்ம நம்பிக்கை துரோகம் செஞ்சவனாகவும் முத்துக்குமாருக்கு. அது மட்டும் இல்ல, அவனுடைய லட்சியங்கள் வெற்றி அடைகிறதுக்கும் நம்ம வந்து கடுமையா பாடுபடணும் அப்படின்னு சொன்னாரு. அப்போ இதெல்லாம் தான் இன்ஸ்பிரேஷனல் கேரக்டர்ஸ் நமக்கு. இனிமே வந்துட்டு இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நிம்மதி என்னன்னு கேட்டீங்கன்னா, படத்தெல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம், அதெல்லாம் பண்ணிட்டோம், ஒரு சிறப்பான ஒரு டாக்குமெண்ட் பண்ணிட்டோம். இது முத்துக்குமார் வந்து இனிமே எவனா வரலாற்றுல அழிக்க முடியாது. முத்துக்குமார் வரலாற்றுல நின்னா கருணாநிதிங்கிறவன் துரோகியா தான் கடைசி வரைக்கும் பார்க்கப்படுவான் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை முழுசா எங்களுக்கு இருக்கு. ஸோ 25,000 ரூபா நான் ஆரம்பிச்சேன் இல்லையா, அந்த பட்ஜெட் 25,000 ரூபா நான் போட்ட காசு வந்து அதுக்கப்புறம் 4 லட்ச ரூபா அது வளர்ந்துருச்சு, வளர்ந்து போயிடுச்சு. இருந்தாலும் என்ன கடைசியில திருப்தினா முத்துக்குமார் நின்றுட்டான், அவன் எப்பொழுதும் இருப்பான், வரலாறுல இருப்பான், கருணாநிதிங்கிறவன் துரோகியா தான் கடைசி வரைக்கும் பார்க்கப்படுவான் அப்படிங்கிறது அந்த முத்துக்குமார் விஷயத்துல முடிஞ்சது. அது அதுக்கப்புறம் இந்த படம்லாம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த போராட்டங்கள்ல இருந்துட்டு இருந்தோம். அப்ப சீமான் வந்து சிறையில இருக்காரு. சீமான் சிறையில இருக்கும்போது ஒரு முறை நான் சீமானை பார்க்கறதுக்காக சிறைக்கு போயிருந்தேன்.